Samsungலேருந்து Galaxy A20 அப்படிங்கிற ஒரு என்ட்ரி லெவல் ஸ்மார்ட் ஃபோனை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த ஃபோனில் இருக்க டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கும் போது இதில் ஒரு 6.4 inch super AMOLED display கொடுத்துருக்காங்க. 720p ரெசல்யூஷனோட வருது. ரொம்ப ஒன்றும் ஷார்ப்பான டிஸ்பிளே இல்லைனாலும் இது ஒரு வாட்டர் ட்ராப் நாச் டிஸ்பிளேயாக வருது. டிஸ்பிளே ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. அடுத்ததாக இந்த ஃபோனோட ப்ராசரை பற்றி பார்க்கும்போது இதில் Exynos 7884 octa core chipset கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசரில் வந்து ரெண்டு கோர்ஸ் வந்து 1.6 GHzலையும் 6 கோர்ஸ் வந்து 1.35 GHzலையும் ரன் ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு வந்து Mali G71 MP2 GPU கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது Samsung Galaxy A10 ஃபோனில் உள்ள அதே ப்ராசர் தான் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ஒரே ஒரு கான்ஃபிகரேஷனில் வருது. ஸோ A10 compare பண்ணி பார்க்கும்போது A20 கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி 3 GB RAM with 30 GB ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அதுவே A10 வந்து நமக்கு 2 GB RAM இருந்தது மட்டும் குறிப்பிடத்தக்கது. ஸோ பெர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கும்போது எல்லா விதமான கேஷுவல் கேம்ஸும் ஈஸியாக ரன் ஆயிரும். மிட் செட்டிங்ஸில் ஓரளவு ஹெவியான கேம்ஸ் கூட ரன் ஆகும். ஆனால் ஃப்ரேம் ட்ராப்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹெவியான கேமிங் விளாடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேம் வந்து ரொம்ப ஒன்றும் செட் ஆகாது. மற்றபடி நார்மலான கேஷுவல் யூசேஜ் மற்றும் கேஷுவல் கேம்ஸ்க்கு ஓகே. PUBG மாதிரியான ஹெவியான கேம்ஸ் வந்து லோ செட்டிங்ஸில் ஈஸியாக ரன் ஆயிரும். மைக்ரோ SD card சப்போர்ட்டும் இந்த ஃபோனுக்கு இருக்குது. அப் டு 512 GB வரையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது டெடிகேட்டட் சிம் ஸ்லாட்டாக கொடுத்த காரணத்தினால ரெண்டு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ SD கார்டும் அட் டைமில் யூஸ் பண்ண முடியும். அடுத்ததாக ரியர் ஃபேசிங் கேமராவில் ஒரு அப்கிரேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா Samsung Galaxy A10 வந்து நமக்கு 13 megapixel camera with f1.9 aperture கொடுத்துருக்காங்க. அதாவது 28 mm wide lens கொடுத்துருந்தாங்க. ஆட்டோ ஃபோக்கஸ் சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ இதே camera தான் இதில் கொடுத்துருக்காங்க. அடிஷனலாக ரெண்டாவது camera ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது 5 megapixel camera with f2.2 aperture ஒரு டெப்த் சென்சராக கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்ரேட் மோட் மாதிரி ஷார்ட்ஸ் இதெல்லாம் கேப்சர் பண்ண முடியும். LED flash சப்போர்ட்டும் இருக்குது. வீடியோ கேப்சரிங் பொறுத்து 1080p footage 30 frame per second வரைக்கும் கேப்சர் பண்ண முடியும். அதேமாதிரி செல்ஃபி கேமராலேயே நமக்கு வந்து அப்கிரேடேஷன் இருக்குது. A10 வந்து நமக்கு 5 மெகா பிக்சல் camera தான் கொடுத்துருந்தாங்க. இதில் 8 megapixel camera with f2.0 aperture கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனோட பேட்டரியிலுமே அப்கிரேடேஷன் இருக்குது. Samsung Galaxy A10 வந்து நமக்கு 3400 mAh battery கொடுத்துருந்தாங்க. இதில் 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட பேக் சைடில் இருக்குது. சார்ஜ் பண்ணுறதுக்காக நமக்கு டைப் சி கேபிள் கொடுக்கல. அதுக்கப்புறம் மைக்ரோ USB 2.0 version கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ராரெட் போர்ட் கிடையாது. மற்றபடி NFC support இதில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த ஃபோனில் வந்து நார்மலான வைஃபை வெர்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் 3.5 ஹெட்ஃபோன் ஜாக் இந்த ஃபோன் சப்போர்ட்டில் இருக்குது. ஓஎஸை பொறுத்தவரையும் Android 9.0 பையில் ரன் ஆகுது. ஸோ பேசிக்காக பார்க்கும்போது இந்த ஃபோனை வச்சு பார்க்கும்போது நமக்கு Samsung Galaxy A10 உள்ள வெர்ஷனை விட கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்களே தவிர மற்றபடி பெர்ஃபார்மன்ஸ் Samsung Galaxy A10 மாதிரியே தான் இருக்கும். கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் இந்தியாவில் வந்து 12,490 ரூபாய்க்கு வருது. ஏப்ரல் 8ஆம் தேதியிலேருந்து இதோட சேல் வந்து ஆரம்பமாகுது. அதாவது சாம்சங்கோட இ ஸ்டோர்லையும் சாம்சங்கோட ஆப்ரா ஹவுஸ்லேயும் வந்து சேல்ஸ் வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்ற ரீட்டைலர்ஸ்லையும் கிடைக்கும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த ஃபோனோட பயோ லிங்க்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்து இறங்குற கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். இதே மாதிரி பல பல புது வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனல் Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அருண், டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.